அனைவருக்கும் வணக்கம். ஆடும் குட்டியும் பார்த்திங்கன்னா, ஆடு பார்த்திங்கன்னா கட்டை ஆடு தான், பல்லு சேர்ந்த ஆடு. மூணுமே பொட்டை குட்டி, புருவ குட்டி மூணுமே. சொன்ன விலை பார்த்திங்கன்னா 23 ரூபா சொன்னாப்புல. ஆடு வந்து கட்டை ஆடு, நல்லா நெட்டு போக்கான ஆடாக இருந்தால் விலை கூட தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து ஆடு வந்து கட்டை ஆடுனால கொஞ்சம் விலை அனுசரித்து தான் சொன்னாப்புல. ஆனால் மூணும் வந்து புருவ குட்டினால அவ்வளோதான் நிற்கும். 20 20 உடச்சி தான் வாங்குறாப்புல இருக்கும். அதனால் 23 ரூபா சொன்னாப்புல. கேளுங்க அப்படின்னு சொன்னாப்புல. நம்மளுக்கு ஆடு குட்டி தேவையில்லை அப்படின்னு சொன்னக்காண்டி இது பண்ணோம். நல்லா பால், நல்லா பால் தான். குட்டி மூணு நல்லா காப்பாற்றிருக்கு. அப்போ நல்லா பாலாக தான் இருக்கணும். நல்லா ஆடு, ஆடை பார்க்குறக்கும் நல்லா லட்சணமாக இருந்துச்சு. கருப்பு ஆடு ஒன்று. இது பார்த்திங்கன்னா காலையில் இறங்குன ஆடு. நல்லா கொடியாட்டோட சேர்ந்த வர்க்கத்தோட சேர்ந்தது. ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி. குட்டி ரெண்டும் நல்லா கொடியாட்டு குட்டி, நல்ல குட்டி, நல்லா பால் வர்க்கம், நல்லா பால் வர்க்கம். ஆடு பார்த்திங்கன்னா அவங்க சொன்ன விலை பார்த்திங்கன்னா 29,000 ரூபா சொன்னாப்புல ஆடையும் குட்டியும். குட்டி ஆடு வந்து பார்த்திங்கன்னா பல் நல்ல பல்லு தான், ஒன்றும் பல்லு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆட்டுக்கு ஓரளவுக்கு பல் இருந்துச்சு. ஆடு நல்லா காம்பு சுருக்கடியான ஆடு, நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற ஆடு. அவங்க சொன்னது வந்து 29 சொன்னாங்க. ஆனால் அவ்வளோதுக்கு யாரும் விலை வைக்கலை. 29 சொல்லும்போது அதிகமாக இருந்தது. அதனால் யாரும் விலை வைக்கலை. ஆடு நல்லா ஆடு, நல்லா நல்லா உயர்ந்தோம்னா நல்லா நல்ல ஆடாக இருந்துச்சு. இது ரெண்டும் பார்த்திங்கன்னா குறால், நல்ல கறிக்கட்டான குறால். நல்லா சின்ன குட்டி தான், பல்லு போடாத குறால் ரெண்டுமே நல்ல குறாலாக இருந்துச்சு. நல்லா கறி அழுத்தமான குறால். அவர் சொன்ன விலை ரெண்டையும் 29 சொல்லி 28 சொல்லி நின்றார். ஆனால் குறால் ரெண்டும் நல்ல குறால். அவர் நம்மளுக்கு தெரிஞ்சவர் தான். நல்ல குறாலாக இருந்துச்சு. அதில் அந்த கிடக்கிற அந்த குறாலை மட்டும் தம்பி ஒருத்தர் வளர்க்க கேட்டாப்புல. நான் 10 ரூபாய்க்கு கேட்டேன், கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல. வாங்கினது கூட அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அந்த அங்கே கிடக்கிற குறாலை, இங்கிட்டு இருக்க குறாலும் அது மாதிரி நல்ல குறால் தான். இது நல்ல குறாலாக இருந்துச்சு. அதை காட்டிலும் இது நல்ல குறால். இந்த வெள்ளை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அதை காட்டிலும் நல்ல குறால். அதை காட்டிலும் கொஞ்சம் பத்தாத குறால் அந்த குறால். இந்த வெள்ளையை காட்டிலும் கொஞ்சம் பத்தாத அது. இது ஃபுல்லாமே பல்லு சேர்ந்த பெட்டை ஆடுகள். இது ஃபுல்லாக கறிக்கு தான் ஆகும், வளர்ப்புக்கு அவ்வளோதான் ஆகாது. இந்த விசேஷங்கள், கல்யாண விசேஷங்கள் இருந்ததுனால இந்த ஆடுகள் போய் விலை கேட்டோம். நம்ம கறி கொடுக்க வேண்டியிருக்கு சனிக்கிழமை நைட்டு. அதுக்காண்டி இந்த ஆடை போய் விலை கேட்டோம். 12 ரூபா கரையத்துக்கு எங்களுக்கு பிடிக்கல ரெண்டு ஆடு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா எலும்படியான ஆடு. 12 ரூபா கரையத்துக்கு ஒரு அண்ணன் ஒருத்தர் சொல்லி விட்டாப்புல. ஆனால் எங்களுக்கு ஆடு பிடிக்கல, அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா ஒரு ஆடு தான் நல்ல ஆடு, மித்த ரெண்டு ஆடு கொஞ்சம் பத்தாத ஆடாக இருந்தது. அதோட இது வந்து நம்மளுக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை வேண்டாம் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியாச்சு. நல்லா ஆடை பொறுத்தவரை இந்த மாதிரி ஆடுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இறங்கும். இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இதில் ஒன்று ரெண்டு வளர்ப்புக்கு கிடக்கும். ஆனால் நம்ம கறிக்கடைகளுக்கு பார்த்திங்கன்னா அது அந்த மொத்த கறி கல்யாணம் இதில் கொடுக்குறக்காண்டி இந்த மாதிரி ஆடுகள் வாங்குவாங்க. அதே இந்த மாதிரி ஆடுகள் தான் கல்யாணம் விசேஷங்களுக்கு கொடுக்குறது. இந்த இதுனா பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் ஒருத்தருக்காண்டி போய் விலை கேட்டாங்க. இதில் ஒரு 6 ஆடு இங்கிட்டு கிடக்கிற 6 ஆடும் அப்படியே ஆவரேஜாக வந்து 12 ரூபாய்க்கு தீர்ந்துச்சு. ஒரு ஆடு ஒன்று 12 ரூபா விலை. நல்ல நல்ல ஆடு, கறிக்கட்டான ஆடு. இது வந்து அந்த ஆட்டை ஏற்கனவே நாங்கள் பார்த்த ஆடுகள் இந்த ஆடு நல்ல ஆடு, நல்லா உயரந்தரமான ஆடு, நல்லா நீளமான ஆடு. இது நம்ம ஏரியா ஆடு கிடையாது, நம்ம இராணுவ ஆடு கிடையாது. இது ஃபுல்லாக வேலி ஆடு. இந்த ஆடு ஃபுல்லாக வேலி ஆடு, வெளியிலேருந்து வாங்கிட்டு வர ஆடாக தான் இருக்கும் நம்ம சந்தைக்கு வர்றது. நம்ம ஆடு வந்து மேக்ஸிமம் நடுத்தரமான ஆடுகளாக இருக்கும். ரொம்ப கட்டையாக இருந்தாலும் அரியலூர் ஆடாக இருக்கும். அது கொஞ்சம் கட்டையான ஆடுகளாக இருக்கும், கருப்பாடுகளாக இருக்கும். கொஞ்சம் உயரமான ஆடுகளாக இருந்தாலும் அது வந்து கொடியாட்டு வர்க்கம், வேலியாட்டு வர்க்கமாக இருக்கும். நம்ம ஆடுகள் ஃபுல்லாக கொஞ்சம் நார்மலான, இந்த ஏற்கனவே ஒரு செவலை ஆடு பார்த்தோம்னா ஆடு குட்டி, அது பூரா நம்ம ஆடு தான். அந்த மாதிரி ஆடு அது தான் நம்ம ஆடுகளோடு சேர்ந்ததாக இருக்கும். இது வந்து வேலி ஆடோடு சேர்ந்தது. இதெல்லாம் வந்து கறிக்கு தான் ஆகும். நம்ம ஏரியாவுக்கு இந்த மாதிரி ஆடுகள் வளர்ப்புக்கு செட் ஆகாது. ஒரு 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 சில காட்டுகளுக்கு ஒத்து வரும், ஒரு சில காட்டுகளுக்கு இந்த மாதிரி ஆடுகள் ஒத்து வராது. அதேமாதிரி வீட்டில் போட்டு வளர்க்கக்கூடிய ஆடுகள் வந்து அவ்வளோ நம்மளுக்கு ஒத்து வராது. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரு ஆடு ஒன்று 12,000 ரூபா கிரயத்துக்கு விலை தீர்ந்துச்சு. அவர் கேட்டவங்க வந்து 11 ரூபாய்க்கு கேட்டாங்க. ஒரு அண்ணன் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல, நான் வாங்கியிருப்பேனா அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன விலை வந்து 15,000 ரூபா. ஆட்டுக்காரர் சொன்னது வந்து ஒரு ஆடு ஒன்று 15,000 விலை சொன்னாப்புல. 12,000 ரூபாய்னா பார்த்துக்குங்க. மேக்ஸிமம் வந்து கறியெல்லாம் வந்து 650 700க்கு தான் கொடுக்குறாங்க. இப்போ 700 ரூபாய்க்கு குறைஞ்சி யாரும் கொடுக்குறதில்ல. 650 கொடுக்குறாங்க அப்படின்னா அது வேறு மாதிரி கொடுப்பாங்க. மேக்ஸிமம் 700 குறைஞ்சி யாரும் இப்போ கறி கொடுக்குறதில்ல. நம்ம ஏரியா பொறுத்தளவில். மித்த ஏரியாவில் எப்படின்னு தெரியாது, நம்ம ஏரியா பொறுத்தளவில் 700 குறைஞ்சி யாரும் கொடுக்குறது.